ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயனாலே வந்து நம்ம அரிஞ்சோன்னா கண் எரியும் கண்டிப்பாக. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த வெங்காயத்தோடைய தோலை உரிக்கும் போது ஈஸியாக வந்துடும். ஸோ நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்ல. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு கண் எரிச்சலும் இருக்காது கட் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், நான் வந்து தோலை உரித்து காட்டுறேன். நம்ம கையிலே ஈஸியாக எடுத்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டு இது மாதிரி வந்து நம்ம தோல் எடுத்தோன்னா ஈஸியாக வேலை வந்து ஆகிடும். இங்கே பாருங்கள், குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு வெங்காயத்தையும் வந்து நம்ம ஈஸியாக வந்து தோலையும் எடுத்துடலாம். அதே சமயத்தில் கண் எரிச்சலும் இருக்காது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தோலெல்லாம் பாருங்கள் சீக்கிரமாக எடுத்துன்னு வந்துடுது, நம்ம கஷ்டப்பட தேவையில்ல. ஸோ இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, இஞ்சி இருக்குது. இஞ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப நாள் வந்து இஞ்சி வந்து நம்ம கெடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா, ஒரு தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க முழு இஞ்சியை. ஏன்னா வந்து அதில் மண்ணுலாம் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கையை விட்டு இது மாதிரி பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த மண் தூசு எல்லாமே வந்துடும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இதை என்ன பண்ணலான்னா, இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா, இந்த இஞ்சி வந்து அப்படியே இருக்கணும் இந்த தண்ணியில். இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து நம்ம தண்ணி மாற்றணும். ரெகுலராக அதே மாதிரி பண்ணோம் அப்படின்னு வச்சுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இஞ்சி வந்து ரொம்ப நாளைக்கு வரும்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்த்திங்கன்னா சர்க்கரை தாங்க. சர்க்கரையில் வந்து இப்போ வெயில் நாளில் எறும்புலாம் வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலான்னா, கிராம்பு இருக்குங்கள, கிராம்பை வந்து ஒரு அஞ்சாறு துண்டு வந்து கிராம்பை வந்து இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம் சர்க்கரையில். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இது வந்து உப்பு போட்டு வைக்கிற டப்பா. இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா அந்த மூடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவரை தான் நான் வந்து அது உள்ளே வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம வந்து உப்பை இதில் கொட்டி வச்சோம் அப்படின்னா உப்பு வந்து அந்த ஈரம் இல்லாமல் இருக்கும். அந்த ஈரம் வந்து கசியாது அதில். நான் பாருங்கள் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கவர் அது மாதிரி போட்டுட்டு நம்ம அது உள்ளே வந்து இந்த கல் உப்பை கொட்டி வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஈரம் வந்து கசியாத ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து ரெகுலராக வராது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அது மாதிரிலாம் வரும், விட்டு விட்டு வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு டம்ளரில் கொஞ்சமாக வந்து நான் வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா விடியற் காலையில் நம்ம வந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். ரெகுலராக இது மாதிரி குடிச்சிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு மாதவிடாய் பிரச்சனையே இருக்காது. கரெக்டாக வந்து அந்தந்த மாதத்தில் வந்துடும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.